வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு தண்ணீர் டேங்கர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அன்பழைக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டிராக்டரில் இழுத்து செல்லக்கூடிய தண்ணீர் டேங்கர் வண்டி பார்த்திங்கன்னா எட்டாயிரம் லிட்டர் தண்ணீர் டேங்கருங்க. தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் போட்டிருக்காங்க. குறைந்த லோடு மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. இரண்டு இரண்டு வீல்கள் கொண்ட தண்ணீர் டேங்கருங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா குறைந்த லோடுகள் ஓட்டியதுனால தண்ணீர் டேங்கர் தரமான கண்டிஷனில் இருக்குங்க. பெயிண்ட்டு கூட பார்த்திங்கன்னா பக்காவான கண்டிஷனில் தான் வச்சுருக்காங்க. இந்த தண்ணீர் டேங்கர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த டிராக்டரில் எழுதி செல்லக்கூடிய தண்ணீர் டேங்கர் வண்டி பார்த்திங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் அருகில் தான் ஒரு தண்ணீர் டேங்கர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த தண்ணீர் டேங்கர் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. சேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமாக ஹெவியாக போட்டிருக்காங்க. பெட்டு டைப் கொண்ட டேங்கருங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பெட்டு போல்ட்டு போட்டு நல்லா ஹெவியாக போட்டு போட்டிருக்காங்க. பெயிண்ட் ஷோ கூட பேடாக கிடையாதுங்க. தரமான கண்டிஷனில் இருந்துட்டு கூடிய எட்டாயிரம் லிட்டரும் தண்ணீர் டேங்கருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த எட்டாயிரம் லிட்டர் கொண்ட தண்ணீர் டேங்கரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்வால் ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. பின்னாடி ஏறி மேலே பார்க்கறதுக்கு ஏணி வசதியும் வச்சுருக்காங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா உள்ள தடுப்பு வச்சு போட்டிருக்காங்க. கலாய் சீட்டு டேங்கருங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட டேங்கருங்க. சேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக தான் போட்டிருக்காங்க. புத்தம் புதிய டேங்கருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா மோட்டார் வச்சுக்கிறதுக்கு சைடு பெட் ஆங்கிள்லாம் கொடுத்து தான் வச்சுருக்காங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த தண்ணீர் டேங்கரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். எட்டாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட தண்ணீர் டேங்கருங்க. எங்கேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெயிண்ட் ஷோ கூட பேடாக கிடையாது. தேவைப்படும் விவசாயிகள் இந்த தண்ணீர் டேங்கரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.